மோசேக்கு நூத்தி இருபது வயசு கண் இருள் அடையல, ஏலிக்கு கண் இருள் அடைஞ்சிச்சுன்னு பாக்குறோம். அதே போல இவனுக்கு இருள் அடைஞ்சிருச்சு. ஈசாக்கு எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு? நூத்தி எண்பது வருஷம். தன் தகப்பனாரை விட அஞ்சு வருடம் கூட வாழ்ந்தார். இப்ப அவர் நினைக்கிறாரு, ஐயோ நான் சாக போறேன், நான் சாக போறேன் அப்படின்னு நினைக்கிறாரு. தெரியல, காலத்தை கணிக்க ஈசாக்கால் முடியவில்லை. தாவீது அழகா காலத்தை கணிச்சாரு. தான் மரணமடையும் சமயத்துல ஒன்னு ராஜாக்கள் ரெண்டு ஒண்ணுல தன்னுடைய குமாரனை அனு கூப்பிட்டு, சாலமோனை கூப்பிட்டு, நான் பூலோகத்தார் போகிற வழியிலே போகிறேன், நானும் போகிறேன், நீ பலங்கொண்டு திடமனதாயிருன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்றாரு. ஏன்னா தாவீதுக்கு தான் போகும் மரணம் மரணமிக்கும் காலம் சமீபமாயிருது தெரிஞ்சிருச்சு. ஈசாக்குக்கு தெரியல. யாக்கோபுக்கு தான் மரணமடையும் காலம் தெரிந்தது, ஈசாக்குக்கு தெரியல. யாக்கோபு தன் மரணம் அடையும் போது பன்னிரெண்டு பிள்ளைகளையும் கோத்திரங்களையும் ஆசீர்வதிக்கிறார். வருங்காலத்தில் நடக்கிற சங்கதிகள் எல்லாம் கூறி ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் தனித்தனியா சொல்றார். அடுத்து மோசே தன்னுடைய மரணத்துல நூத்தி இருபதாவது வயதுல என்னென்ன கோத்திரங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்றாரு. ஆனா ஈசாக்குக்கு காலத்தை கணிக்க முடியல.